கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்ட ஆட்சியர் ராணி சோயாமோயின் உண்மை கதை என ஒரு பதிவு கடந்த சில நாட்களாக மலையாளம், தமிழ் போன்ற மொழிகளில் சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. அந்த பதிவுதான் இது. கேரளா மலப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீமதி ராணி சோயாமோய் கல்லூரி மாணவர்களுடன் உரையாடுகிறார். கை கடிகாரத்தை தவிர வேறு எந்த நகையும் அணியவில்லை. பெரும்பாலான மாணவிகள் ஆச்சரியப்படுத்திய விஷயம் என்னவென்றால் அவர் முகத்தில் பவுடர் கூட பயன்படுத்தவில்லை. பேச்சு ஆங்கிலத்தில் உள்ளது. அவர் ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே பேசினார். ஆனால் அவருடைய வார்த்தைகள் உறுதியுடன் இருந்தன. அப்போது மாணவிகள் கலெக்டரிடம் சில கேள்விகள் கேட்டனர். உங்கள் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என் பெயர் ராணி சோயாமொய் என்பது எனது குடும்ப பெயர். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவள். வேறு ஏதாவது கேட்க வேண்டுமா என்று அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அதற்கு ஒரு மெல்லிய மாணவி வந்து பெண் பார்வையாளர்களிடமிருந்து எழுந்து நின்றாள். என்ன உனக்கு டவுட்டு கேளுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மாணவி என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் ஏன் முகத்துக்கு மேக்கப் கூட போடாத இப்படி வந்து அசிங்கமாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கலெக்டரின் முகம் சற்றென்று மெல்லிருந்தது. மெல்லிய நெற்றியில் வியர்வை வழிந்தது. அவர் முகத்தில் புன்னகை மறைந்தது. பார்வையாளர்கள் திடீரென அமைதியானார்கள். மேஜை மேல் இருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து கொஞ்சம் குடித்தார். பிறகு மாணவி உட்காருமாறு கை கையசைத்து சைகை செய்தார். பிறகு மெதுவாக பேச ஆரம்பித்தார். மாணவிகளே, குழப்பமான கேள்வியை கேட்டது இது ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாத ஒன்று. அதற்கு பதில் என் வாழ்க்கையை கதையாக சொல்ல வேண்டும். என்னுடைய கதைக்காக உங்கள் பொன்னான பத்து நிமிடங்கள் ஒதுக்க நீங்கள் தயாராக இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மாணவிகள் மாணவர்கள் எல்லாமே யோசித்து பார்த்துட்டு, நீங்கள் கேட்குறத நாங்கள் நீங்கள் சொல்கிறத நாங்கள் தயாராக இருக்கோம் கேட்குறதுக்கு அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. உடனே கலெக்டர் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடி பழங்குடியினர் பகுதியில் பிறந்தேன். கலெக்டர் சற்று நிதானித்து பார்வையாளர்களை பார்த்தார். மைக்கா சுரங்கங்கள் நிறைந்த கொடேர்மா மாவட்டத்தின் பழங்குடி பழங்குடியினர் பகுதியில் ஒரு சிறிய குடிசையில் பிறந்தேன். என் அப்பாவும் அம்மாவும் சுரங்க தொழிலாளர்கள். எனக்கு மேலே இரண்டு சகோதரர்களும் கீழே ஒரு சகோதரியும் இருந்தனர். பழைய மழை பெய்தால் கசியும் ஒரு சிறிய குடிசையில்தான் நாங்கள் வாழ்ந்தோம். வேறு வேலை கிடைக்காததனால எனது பெற்றோர் சொற்ப கூலிக்கு சுரங்கத்தில் வேலை செய்தனர். அப்போது மிகவும் கஷ்டமான வேலையாக இருந்தது. எனக்கு நான்கு வயதாக இருக்கும்போது என் அப்பா, அம்மா மற்றும் இரண்டு சகோதரர்கள் மற்றும் பல்வேறு நோய்களால் படுத்த படுக்கையாக இருந்தனர். சுரங்கங்களில் உள்ள கொடிய மைக்கா தூசியை சுவாசிப்பதால் இந்த நோய் ஏற்படுகிறது என்பது அப்போது அவர்களுக்கு தெரியாது. எனக்கு ஐந்து வயதாக இருந்தபோது என் சகோதரர்கள் நோயால் இறந்துவிட்டனர்.
ஒரு சிறு பெருமூச்சுடன் கலெக்டர் பேச்சை நிறுத்திவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டார். பெரும்பாலான நாட்களில் எங்கள் உணவில் தண்ணீர் மற்றும் ஒன்று அல்லது இரண்டு ரொட்டிகள்தான். எனது சகோதரர்கள் இருவரும் கடுமையான நோய் மற்றும் பட்டினியால் இவ்வுலகை விட்டு சென்று விட்டனர். எனது கிராமத்தில் பள்ளிக்கூடம் என்று ஒன்று இல்லை. பள்ளிக்கூடம், மருத்துவமனை அல்லது கழிவறை கூட இல்லாத கிராமத்தை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? மின்சாரம் கூட இல்லை. அது கூட இல்லை என்றால் பரவாயில்லை. ஒரு நாள் நான் பசியுடன் இருந்தபோது என் தந்தை என்னை இரும்பு தாள்களால் மூடப்பட்ட ஒரு பெரிய சு சுரங்கத்திற்குள் இழுத்துச் சென்றார். அது புகழ்பெற்ற மைக்கா சுரங்கம். இது ஒரு பழங்கால சுரங்கம். கீழே உள்ள சிறிய குகைகள் வழியாக ஊர்ந்து சென்று மைக்கா தாதுக்களை சேகரிப்பது எனது வேலை. பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டுமே இது சாத்தியமாக இருந்தது. என் வாழ்நாளில் முதல் முறையாக ரொட்டி சாப்பிட்டு வயிறு நிரம்பினேன். ஆனால் அன்று நான் வாந்தி எடுத்தேன். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்க வேண்டிய வயதில் நான் விஷ தூசியை சுவாசிக்கக்கூடிய இருட்டு அறைகளில் மைக்காவை முகர்ந்து கொண்டிருந்தேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைத்தால் ஒரு ரொட்டியாவது கிடைக்கும். பசி மற்றும் பட்டினியால் நான் நான் ஒவ்வொரு நாளும் மெலிந்து நீரிழப்புடன் இருந்தேன். ஒரு வருடம் கழித்து என் சகோதரியும் சுரங்கத்தின் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். கொஞ்சம் நல்ல வச வசதியுடனே அப்பா, அம்மா, அக்கா மூவரும் சேர்ந்து உழைத்து பசி இல்லாமல் வாழலாம் என்ற நிலைமைக்கு வந்தோம். ஆனால் விதி வேறொரு வடிவில் நம்மை ஆட்கொள்ளத் தொடங்கியது. ஒரு நாள் கடும் காய்ச்சலால் வேலைக்கு போகாமல் இருந்தபோது திடீரென மழை பெய்தது. சுரங்கத்தின் அடிவாரத்தில் தொழிலாளர்கள் முன்னிலையில் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தனர். அவர்களில் என் அப்பா, அம்மா மற்றும் சகோதரி அவர்களும் சேர்ந்து இறந்து போயிட்டனர். அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வழிய தொடங்கியது. பார்வையாளர்கள் அனைவரும் மூச்சு விடக்கூட மறந்தனர். பலரது கண்களும் கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. எனக்கு ஆறு வயதுதான் இருந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இறுதியில் அரசு அகத்தி மந்திர் வந்தடைந்தேன். அங்கு நான் படித்தேன். என் கிராமத்திலிருந்து முதலில் எழுத்து முதல் எழுத்துக்களை கற்றுக்கொண்டவள் நான் தான். இறுதியாக இதோ உங்கள் முன் மாவட்ட ஆட்சியராக வந்து நிற்கின்றேன். இதற்கு நான் மேக்கப் போடாததற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நினைக்கலாம். பார்வையாளர்களை பார்த்து கொண்டே அவர் பேச தொடங்கினார். அந்த நாட்களில் இருளில் ஊர்ந்து நான் சேகரித்த மைக்கா முழுவதையும் ஒப்பனை பொருட்களை பயன்படுத்துவதையும் அப்போதுதான் உணர்ந்தேன். மைக்கா என்பது புளோரோசன் சிலிக்காட் கனிமத்தின் முதல் வகை. பல பெரிய அழகு சாதன நிறுவனங்கள் வழங்கும் மினரல் மேக்கப்களில் ரெண்டாயிரம் இளம் குழந்தைகளின் உயிரை பணயம் வைத்து உங்கள் சருமத்தை ஒளிர செய்யும் பல வண்ண மைக்காக்களை மிகவும் வண்ணமயமானவை. ரோஜாவின் வெண்மை உங்கள் கன்னங்களில் பரவுகிறது. அவற்றின் எரிந்த கனவுகள், அவர்களில் சிதைந்த வகை வாழ்க்கை மற்றும் பாறைக்குள் இடையில் நசுங்கப்பட்ட அவர்களின் சதை மற்றும் இரத்தம்.
மில்லினியம் கணக்காக டாலர்கள் மதிப்புள்ள மைக்கா இன்று சுரங்கங்களிலிருந்து குழந்தை கை கால்களால் எடுக்கப்படுகிறது நம் அழகை அதிகரிக்க. இப்போது நீங்களே சொல்லுங்கள், நான் முகத்தில் எப்படி மேக்கப் போடுவது? பட்டினியால் இருந்த என் சகோதரி சகோதரிகளின் நினைவாக நான் எப்படி வயிறு நிறைய சாப்பிட முடியும்? எப்பொழுதும் கிழிந்த ஆடைகளை அணிந்திருக்கும் என் அம்மாவின் நினைவாக நான் எப்படி விலை உயர்ந்த பட்டு ஆடைகளை அணிவது? வாய் திறக்காமல் தலையை உயர்த்தி சிறு புன்னகையுடன் அவள் வெளியே சென்றபோது பார்வையாளர்கள் அனைவரும் அறியாமல் எழுந்து நின்றனர். அவர்கள் முகத்தில் இறந்த மேக்கப் அவர்கள் கண்களில் இருந்து வழியும் சூடான கண்ணீரில் நனைய ஆரம்பித்தது. பேஸ் பவுடர், ஸ்கிரீம், லிப்ஸ்டிக் நிறைய பெண்களை பார்த்து சிலர் வெறுப்படைந்ததால் அவர்களை குறை சொல்லாதீர்கள். அதிக தரமான மைக்கா இன்று ஜார்க்கண்டில் வெட்டெடுக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட சிறு குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் அங்கு வேலை செய்கின்றனர். சிலர் நில நிலச்சரிவாலும் சிலர் நோயாலும் புதையுண்டு புதையுண்டுள்ளனர். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.